நம்ம பேர் சொல்லி சொல்லுங்க.
பெயர் வடிவேல், தீவாக்கம் கிராமம், செங்கல்பட்டு மாவட்டம். இது மாதிரி இயற்கை விவசாயமாக ஒரு 10 ஆண்டுகளாக பண்ணின்னு வரேன். இந்த இலை கரைச்சலில் வந்து ஏ இலை கரைச்சல், 5 இலை கரைச்சல், 50 இலை கரைச்சல், 84 கரைச்சல், மீன் அமிலம், பஞ்சகாவியா, மண்புழு உரம், இது எல்லாமே நான் சொந்தமாக ஒரு 10 ஆண்டுகளாக பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ எனக்கு கவர்மெண்ட்டு துறையிலேருந்து இப்போ ஒரு 20 குழுவாக எனக்கு செயல்பட சொல்லி ஒரு 1 லேக் பணம் கொடுத்தாங்க எனக்கு. அதை வச்சு நல்லா நான் செயல்பாட்டில் பண்ணிக்கினேன். இதை கூட கொஞ்சம் நல்லா பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நான் பண்ணின்னு இருக்கிறேன். அது மக்களுக்கு நான் மீட்டிங் இதை அனுப்பிச்சுன்னா கூட கேவிகே மீட்டிங் அனுப்புவாங்க. அவங்களும் நல்ல பயிற்சி எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு எந்தெந்த கரைச்சி எப்படி எப்படி அடிக்கணும், எப்படி போகணும், அவங்களும் எனக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ரெண்டாவது வெளியூர் நான் வெளியூர் மீட்டிங் நான் போனாலும் அது எனக்கு அவங்க பயிற்சி கொடுத்தாங்க. இந்த பயிற்சியெல்லாம் பார்த்து தான் வந்து நான் இதை இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இறங்கி இது ஃபுல்லாக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சேன். நான் இதை இன்றைக்கி ஒரு லெவலில் ஒரு பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விவசாயத்துக்கு முக்கியமாக நான் இன்னும் கடைப்பிடிக்கிறேன். அதை நான்.
இயற்கை விவசாயத்துக்கு எதனால நீங்கள் வந்தீங்க? என்ன அது எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்க இயற்கை விவசாயம்?
ஐயா, எனக்கு வந்து ரெண்டு பையனில் வந்து ஒரு பையன் இறந்துட்டான். ரெண்டாவது பிரசவத்தை நான் போகும்போது தான் வந்து இதுமாரி இந்த குழந்தை ஒரு மன வளர்ச்சியான குழந்தை இருந்தது. அப்புறம் டாக்டர் நம்ம கேட்கும்போது என்ன சொன்னாப்பெல்லாம், அப்போ நான் போய் டாக்டரை போய் கேட்டேன் நான், இந்த குழந்தை நல்லா தானே பிறந்தது, ஏன் இதுமாதிரி கேட்டது. இதுமாரி உங்களுடைய பையன் வந்து இதுமாரி வந்து இல்லை, இதுமாரி உங்கள் பையனுக்கு வந்து நம்ம அடிக்கிற பாய்சனில் தான், இதுமாதிரி அடிக்கிற பாய்சன் அரிசியில் தான் வந்து போய் இதுமாரி நரம்பு தளர்ச்சி ஆச்சு, சாப்பிட்ற உணவாக தான் இதுமாரி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக என்ன சொன்னாப்பில். இன்றைக்கி என் பையனுக்கு 22 வயசு ஆகுது. சரி, இதுக்கப்புறமா அந்த நம்ம அடிக்கிற சாப்பாடில் உணவு போதும்னு சொல்லி தரல எல்லாத்தையும் விட்டு கடாச்சிட்டு இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் பண்ணணும், 4 பேருக்கு நம்ம உதவி பண்ணணுன்றது தான் வந்து நான் ஃபுல்லாக நான் ஆர்கானிக் மாற ஆரம்பித்தேன். நான்
என்னென்ன பொருள்லாம் வச்சு நீங்கள் இயற்கையான விவசாயம் பண்ணுறீங்க? எதெல்லாம் சேர்த்துக்கிறீங்க?
ஏஐ கரைச்சல் பண்ணுறேன், 5 இலை கரைச்சல் பண்ணுறேன், 50 இலை கரைச்சல் பண்ணுறேன், 84 கரைச்சல் பண்ணுறேன், பூச்சி விரட்டிக்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அது பண்ணின்னு இருக்கிறேன், பஞ்சகாவியா மீன் அமிலம் பண்ணின்னு இருக்கிறேன், மண்புழுவெல்லாம் வந்து எல்லா செடிங்களுக்கு போகிறதுக்கு பார்த்து மண்புழுவும் பண்ணின்னு இருக்கிறேன். அதை இதெல்லாம் நல்லா முக்கியமாக செயல்பாட்டுக்கு நல்லா கொண்டு பண்ணிருக்கிறேன். அது மாதிரி திருக்கோணத்தில் தான் மீட்டிங் கிட்டு போனால் கூட அவங்களும் எனக்கு செயல்பாடு நல்லா மீட்டிங் நல்லா சொல்லி கொடுக்குறது பார்த்து வரதுக்கு அவங்களும் நல்லா எனக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம கேவிக்காவும் நல்லா ஃபுல் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னு கேட்டால் வந்து ஒரு குழு எனக்கு ரன் பண்ணி கொடுத்தது, அந்த குழுவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னு கேட்டால் அந்த குழு வாங்குறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான் அது. அந்த கஷ்டத்தை மீண்டும் எனக்கு அந்த குழு எனக்கு கொடுத்தாங்கன்னா இதை வச்சு நான் இன்னும் 20 விவசாயிகளுக்கு நான் இன்னும் பயன்படுத்தி கொடுக்கணும். இப்போ என்னால் ஒரு 10 விவசாயிகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் இப்போ அவங்க பண்ணின்னு இருக்கிறாங்க. நானும் வெளியூருக்கு இருந்து எல்லா ஊர்களுக்கும் பஞ்சகாய் கொடுத்துன்னு இருக்கிறேன், மீன் அமிலம் கொடுத்துன்னு இருக்கிறேன், அப்புறம் பூச்சி வேட்டி கொடுத்துன்னு இருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு 20 விவசாயி வாங்கி வச்சுன்னு தான் இருக்கிறாங்க வரைக்கும் அவங்களும் எஃபெக்ட் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் என்ன மறுபடியும் ஒரு 5 லிட்டர் வாங்கி போடு, 10 லிட்டர் கொடு, 5 லிட்டர் கொடு, இன்ன வரைக்கும் கேட்டு தான் இருக்கிறாங்க வந்து. இது நான் இன்னும் வளர வளர நான் மேன்மேடத்தை பார்க்கறத. அதை.
ஐயா, இது வந்து மருந்து கெமிக்கல் அடிச்சது. இது வந்து நான் ஆர்கானிக் பண்ணுறது வந்து இது வந்து 84 கரைச்சலை போட்டு அடிக்கிறத. 84 இலை போட்டுட்டு அது கூட வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ரெண்டாவது வந்து அது கூட வந்து மஞ்சள் கூட கலப்பேன். அது மஞ்சள் கூட வந்து கூட கற்பூரமும் கலப்பேன். இது எல்லா ஐட்டமும் போட்டு அடித்தாலுமே எந்த ஒரு புகையானோ எந்த ஒரு இதுக்கும் நெல்லும் தரமாகவும் இருக்கும். அடிக்கும்போது எல்லா பூச்சி இது வந்து இவங்க 3 வாட்டி இதை அடிக்கிறாங்க. ஆனால் நான் இயற்கையாக பண்ணுறது 2 வாட்டி தான் பண்ணேன் இன்ன வரைக்கும். இது கொஞ்சம் பேர் ஒரு 5 ஏக்கர் நான் இன்ன வரைக்கும் 5 ஏக்கர் அடிச்சுன்னு இருக்கிறேன் இன்ன வரைக்கும். அந்த அளவுக்கு ஒரே மகசூல் தான். அவரை கூட எக்ஸ்ட்ரா மகசூல் கொண்டு போகிறேன். ரெண்டாவது ஒரு பக்கம் நான் கேட்டால் நீங்கள் கெமிக்கல் இவங்க அடிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்தா மினிமம் பார்த்தா ஒரு 2,000-3,000 ரூபா ஒரு கெமிக்கலுக்கு ஆகுது. அப்போ 5 ஏக்கர் எவ்வளோ? 5 45 45,000 இன்றைக்கி அவங்க செலவு பண்ணுறாங்க. ஆனால் நான் அந்த 45 செலவு எனக்கு கிடையாது. எனக்கு சொந்த எல்லாமே மாட்டு கோமியம் வந்து மாட்டு சாணம் எழுது மீதி இலை ஃபுல்லாக எங்களுடைய விவசாயத்தினால மொத்தம் என்கிட்டே இருக்குது. அதனால் வந்து மோட்டரும் என் சொந்த மோட்டர் தான். நான் அடிக்கிறது என் சொந்த உழைப்பு தான். அதனால் எனக்கு இது வந்து மீதி தானே பொறுத்த வரைக்கும். அது மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு 5,000 செலவு இதில் ஆகாது எனக்கு. இதில் 45 செலவு ஆகுது. அப்போ யார் காரணம்? அப்போ இயற்கை விவசாயம் தான் முக்கியத்துவம் நல்லா இருக்கும் எனக்கு.